ஏங்க மாங்காட்டுக்கு வாங்க, ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. மாங்காடுனா நாங்க, நாங்கன்னா மாங்காடு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand two hundred square feet of லேண்டில் ஒரு இருபது அடி ரோட்டில் வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தான் இந்த வீடு. இந்த வீட்டில் ஒரு அம்யூனிட்டி சொல்லிடுறேன், இதோட ரேட்டும் சொல்லிடுறேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் டென் லேக்ஸ். அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தீப்பெட்டி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் தேவையில்லைங்க. பில்டர் தரப்புலேருந்து அந்த தீப்பெட்டி கூட உங்களுக்கு வந்து பால் காய்ச்சறதுக்காக தரேன்னு இருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ஓ இருக்குது, உங்களுக்கு வந்து சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குது, இன்வெர்டர் இருக்குது, எல்லா ஆப்ஷனும் எக்கச்சக்கமான ஆப்ஷனும் உள்ளே போட்டு இந்த வீடியோ தராங்க, வீடை தராங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான், one crore and ten lakhs. Miss பண்ணிடாதீங்க. ஆர்ஓ, சிசிடிவி கேமரா, இன்வெர்டர் இந்த மாதிரி எந்த பில்டருங்க பண்ணுவாங்க. இந்த பில்டர் ஒரு நல்ல ஒரு பில்டருங்க. மிஸ் பண்ணிடாமல் இந்த வீடை வந்து பாருங்க. நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லை. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி இந்த வீடை வந்து பாருங்க. நல்ல ஒரு அற்புதமான எலிவேஷன். எலிவேஷன் தாண்டோன்னா நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. எம்எஸ்ல கேட்டு சூப்பராகவே இருக்குங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இங்கே ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அதெல்லாமே இங்கே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் வந்து த்ரீ ஃபீட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் பக்காவும் இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இப்போ வந்தீங்கன்னா லைட்டு எல்லாமே நீங்கள் இது பெயிண்ட்டு எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்டீரியர் டிசைன் கூட நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இன்டீரியரில் உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வரும், உங்களுக்கு வந்து பூஜா ரூம் கபோர்டு வரும், உங்களுக்கு வந்து எல்லா வந்து ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் எவ்வளோ ஒரு அட்டகாசமான டிசைனில் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு நாலுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அழகாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. டிவி யூனிட்ல நீங்கள் வந்து என்ன ஒரு மைக்கா ஒட்டணும் அதெல்லாம் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வாஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்இடி ஸ்பாட்லைட்லாம் வந்து இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல, கொடுத்தா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடு அட்டகாசமாக இருக்கும். இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோம். ரெஸ்ட் ரூம் வந்து பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்து கொடுத்துருக்கோம். ஆறுக்கு நாலுன்ற சைஸில் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வாயு மூலை அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒரு எட்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. உங்கள் கவுண்டர் டாப்பு கிரானைட்ல பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சன்லாம் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து செட் பேக்கு ஒரு சூப்பரான ஒரு செட் பேக் கொடுத்துருக்கோம். ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் செட் பேக்கும் நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு வீடு தான் பார்த்தோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and ten lakhs. Video skip பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே சிசிடிவி சர்வேலன்ஸு, உங்களுக்கு வந்து ஆர்ஓ, உங்களுக்கு வந்து இன்வெர்ட்ரு, இன்டீரியர் எல்லாமே போட்டு சூப்பரான ஒரு ரேட்டில் one crore and ten lakhs தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. A to Z channel மூலியமாக வந்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போன்ற அழகான வீடியோலாம் எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.